siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பார்வதியோட வீட்டுக்கு போன முத்துவுக்கு இங்கே விஜயாவை பற்றின எல்லா உண்மையும் தெரிய வந்துடுது. வக்கீல் மூலமாக கிடச்ச ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாமல் மறைச்சது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை மீனா எடுத்துட்டான்னுட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க எங்கள் அம்மா. இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, என்ன பிரச்சனை நடந்தாலும் மீனா தான் காரணம்னு எங்கள் அம்மா பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னுட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினச்ச முத்துவும் உடனே வீட்டுக்கு கிளம்பி போய் எல்லாரையும் கூப்பிட்டு அண்ணாமலை முன்னாடியே விஜயா செஞ்ச வேலையை சொல்லிடுறாரு. இங்கே விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த பார்வதி தான் முத்துக்கிட்ட ஒரு வேளை உண்மையை சொல்லியிருப்பாளோ, இவனுக்கு எப்படி தெரிய வந்தது வக்கீல் கிட்டேருந்து நான் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கின விஷயம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே முத்துவும், என்னம்மா நீங்கள் எங்கள் பணத்தை வாங்கி அதை நீங்கள் மறைச்சி வச்சுட்டு அந்த பணத்தை மீனாவே எடுத்தான்னுட்டு என்ன பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கீங்க, இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுமா, மீனா பணத்தை எடுத்ததை நீங்கள் பார்த்தீங்களா, உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது, நான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக போகலை, உண்மையாகவே அப்படி பணம் இருந்ததா இல்லை பண இல்லாத பணத்தை தான் மீனா எடுத்துட்டதா சொல்லி பிரச்சனை செஞ்சு வீட்டை விட்டு மீனாவை வெளியில் அனுப்பணும்னு நினச்சிங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து போனேன். ஆனால் எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சுமா, வக்கீல்கிட்ட பணத்தை வாங்கினதே தப்பு, இதில் மீனா தப்பு செஞ்சான்னு இப்படி அவமானப்படுத்தி பேசுகிறீங்க, இனியாவது புரிஞ்சுக்கோங்க. இனி மீனாவை ஏதாவது பேசுகிறதோ இல்லை மீனா குடும்பத்தை தப்பாக பேசுனீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த முத்து யாருன்னுட்டு அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், என்ன விஜயா செஞ்சு வச்சிருக்க, மனசு மாதிரி தான் நீ கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்ட அப்படின்னு நினச்சேன், நீ கொஞ்சம் கொஞ்சமாக திருந்திக்கிட்டே வரேன்னு நினச்சேன், ஆனால் திருந்த மாட்ட விஜயா நீ எல்லாம். அது மீனா முத்துவோட பணம், வக்கீல்கிட்ட கொடுக்க அந்த பணத்துக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, வெளியில் கடன் வாங்கி தான் காரை கூட வித்துடலாமா அப்படின்ற மாதிரி கூட முத்து முடிவெடுத்தான். அதை பற்றிலாம் உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லைல்ல. இப்போ நான் சொல்கிறேன், நீ செஞ்ச தப்புக்கும் மீனாவை இப்படி வந்து தப்பாக பேசி அள வச்சதுக்கும் அவமானப்படுத்துனதுக்கும் முத்துவுக்கு எவ்வளோ செலவாச்சோ, இங்கே அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வக்கீல்கிட்ட வீணாக கொண்டு போய் கொடுத்துருக்கான். அதனால் அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை முத்து மீனா கிட்ட நீ திருப்பி கொடுத்தே ஆகணும். இந்த பணத்தை நீ திருப்பி தரலனா அப்புறம் நான் எடுக்கிற முடிவை உன்னால் தாங்கிக்க முடியாது, நீ இந்த வீட்டில் இருக்கவே முடியாது விஜயா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னங்க எப்போ பார்த்தாலும் இந்த மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னையே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு முடிவெடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, வேற என்ன செய்யறது, மீனா எந்த தப்புமே செஞ்சிருக்க மாட்டான்னு நாங்கள் எல்லாரும் நம்பும்போது மீனா தான் தப்பு செஞ்சான்னு என்ன பேச்சு பேசின, இப்போ நீ என்ன வேலை செஞ்சு வச்சிருக்க, நீ செஞ்சது மட்டும் ரொம்ப நல்ல வேலையா அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக விஜயா கிட்ட பேசும்போது, நான் எப்படி அஞ்சு லட்ச ரூபா பணத்தை தரது, ஏதோ வக்கீல் மூலமாக திடீர்னு ரெண்டு லட்ச ரூபா பணம் வந்தது, அதையே வீட்டில் யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வைக்கணும்னு நினச்சேன், இப்படி நான் வசமாக மாட்டுவேன்னு நானே எதிர்பார்க்கல அப்படின்னு ரொம்ப கோவமாக மீனாவையும் முத்துவையும் பார்த்து விஜயா முறைக்கிறாங்க. எங்கள் வீட்டில் விஜயா எப்படியாவது பணத்தை திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதால் இங்கே வந்து மனோஜ், ரோஹிணி, விஜயா எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் என்னம்மா அமைதியாக இருக்கீங்க, அந்த மீனாவோட தம்பி செஞ்ச தப்புக்கு நீங்கள் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினதே பெருசு. அதுக்காக அவங்க வந்து அவ அஞ்சு லட்ச ரூபா செலவு செஞ்சாங்கன்னா நீங்கள் என்னம்மா செய்ய முடியும்? அவ அப்பா சொன்ன மாதிரி நீங்கள் என்னம்மா பணத்தை திருப்பி தர போகிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, கொஞ்ச நாள் ஆனால் இந்த விஷயத்த அவங்களே மறந்துடுவாங்க, நீங்கள்லாம் எந்த பணத்தையும் திருப்பி தர வேண்டாம் அப்படின்னு யோசனை பண்ணுறாரு. ஏன்னா மனோஜ் இப்போ நல்லா பிஸ்னஸ் செய்கிறதால அஞ்சு லட்ச ரூபா பணத்தை அம்மா என்கிட்ட கேட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் இப்படி பேசிகிட்டு இருக்காரு மனோஜ். இங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த விஜய் ஆண்டியோட பணம் தான் அந்த ரெண்டு லட்ச ரூபா அப்படின்ற உண்மையவே முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த பணத்தை நான் தான் எடுத்தேன்னு கண்டிப்பாக முத்துவால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி மட்டும் உண்மை தெரிய வந்ததுன்னா விஜயாத்தை மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க, எனக்கு அதுவே அதுவே ஒரே பயமாக இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணியும். இங்கே விஜயா, என்னம்மா ரோஹிணி நீ அமைதியாக இருக்க, அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை நான் திருப்பி கொடுத்தாதானம்மா இந்த வீட்டில் யாரும் என்னையும் இந்த மாதிரி தேவையில்லாமல் பேச மாட்டாங்க. ஏற்கனவே மனோஜ் அவங்க அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுத்து ஏமாந்து இப்போ வரைக்கும் அந்த பணம் கிடைக்காததுனால முத்துவாக இருக்கட்டும் என் வீட்டுக்காரராக இருக்கட்டும் இப்போ வரைக்கும் உங்கள் ரெண்டு பேரையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு என்னெல்லாம் பேச்சு பேசி அவமானப்படுத்துகிறாங்க. நான் மட்டும் இந்த பணத்தை திருப்பி தரலனா அந்த முத்து என்னை சும்மா விட மாட்டான், ஏதாவது பேசி என்னை ரொம்ப அவமானப்படுத்திடுவான். நான் அந்த மீனா முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கவே கூடாது, அதுக்காகவாவது இந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மனோஜும் அதெல்லாம் சரிதாம்மா, அந்த மீனா முத்துவுக்காக இந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்துக்கு நீங்கள் எங்கம்மா போவீங்க, யார்கிட்ட கேட்பீங்க, இல்லை வெளியில் யாராவது கடன் கொடுக்க உங்களுக்கு தயாராக இருக்காங்களா, நாமெல்லாம் போய் கடன் கேட்டால் கடன் கூட தரமாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்ல, நான் ஏன்டா வெளியில் போய் கடன் கேட்கணும், நீ பெரிய பிஸ்னஸ் செய்கிற, அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ நல்லா படித்து முன்னேறனா அதுக்கு காரணமே நான் தானே, நான் உன்னை படிக்க வைக்காமல் இருந்திருந்தா நீயும் இந்த முத்து மாதிரி தான் இருந்திருப்ப, நீ நீ இப்போ நல்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கனா அதுக்கு காரணமே நான் தானடா, ஏன் நான் கேட்டால் உன்னால் பணம் கொடுக்க முடியாதா என்னன்னு சொல்ல, இங்கே மனோஜும் அம்மா என்னம்மா திடீர்னு என்கிட்ட வந்து பணத்தெல்லாம் கேட்குறதா இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லைடா நான் வேற ஒன்று யோசனை பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது இங்கே ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியல. மனோஜ் பேசாமல் மலேசியாவுக்கு ஒரு டிக்கெட் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் மலேசியாவுக்கு போகிறீங்களான்னு கேட்க உடனே இங்கே ரோஹிணியும் என்னது மலேசியாக்கா அப்படின்னு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. விஜயாத்தை நம்ம கிட்ட தான் அந்த பணத்தை கேட்க போகிறாங்க, உங்கள் அப்பா கிட்ட கேட்டு வாங்கு, உன் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி பணத்தை வர வரவையேன்னு சொல்ல போகிறாங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன், அந்த பணத்தை நான் எடுக்காமல் இருந்திருந்தா என் பக்கம் இந்த பிரச்சனை வந்திருக்காது, இந்த மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்னுட்டு நான் செஞ்ச ஒவ்வொரு வேலையிலையும் பிரச்சனைகள் என் பக்கமாக தான் வருதே தவிர்த்து எனக்கு நிம்மதியும் இல்லை சந்தோஷமும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க ரோகிணி. உடனே இங்கே விஜயாவும் ரோஹிணியை பார்த்து, என்னம்மா ரோஹிணி எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ எனக்கு உதவி செய்ய மாட்டியா? மனோஜ் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தப்ப அவன் பிஸ்னஸ் செய்யணும்னுட்டு உன் அப்பா கிட்ட கேட்டு உன் மாமா மூலமாக நீ பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கி தானே மனோஜுக்கு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க கடையெல்லாம் வச்சு கொடுத்த. இப்போ எனக்கு பிரச்சனை வந்திருக்கு, நீ தானம்மா எனக்கு உதவி செய்யணும். நீ என் பணக்கார மருமக என் கூட இருக்கும்போது நான் எதுக்குமா வெளியில் போய் கடன் வாங்கணும், அப்படி எனக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
உடனே ரோஹிணியும் அத்தை என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்க, அதை ஒன்றும் இல்லைம்மா, மீனா முத்துவுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் நான் கொடுக்கணும்ல, அதை பேசாமல் உன் மாமா கிட்டேருந்து வாங்கி கொடு, அஞ்சு லட்சத்துக்கு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சமாக கூட வாங்கம்மா, அந்த பணம் நம்மக்கிட்ட இருந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்ல, என்னது பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்தை என் மாமா கிட்ட நான் கேட்கணுமா அப்படின்னு என்ன செய்யனே தெரியாமல் இங்கே வந்து கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோகிணி. உடனே இங்கே ரோஹிணியும் அழுதுகிட்டே, என்னத்தை பேசுகிறீங்க, உங்களுக்கே தெரியும் எங்கள் அப்பா இப்போ எந்த நிலமையில அங்கே இருக்காருன்னுட்டு, அவர் வெளியில் வந்துடுவார், அவர் வந்ததுக்கப்புறமா அவர் பேரில் இருக்க சொத்து எல்லாமே எனக்கும் மனோஜுக்கும் தானே வந்து சேரப்போகுது, அதுக்கு முன்னாடி மாமா கிட்ட பணத்தை கேட்டுக்கிட்டே இருந்தால் என்னை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்களா, உங்களுக்கே தெரியும் கல்யாணத்துக்கு கூட எங்கள் அப்பா என் சொந்தக்காரங்க மாமான்னு யாருமே வரல, பணத்துக்கு மட்டும் ஃபோன் பண்ணி அதை நான் கேட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வருமா, அதுவும் இவ்வளோ பணத்தை நான் எப்படி கேட்க முடியும்னு சொல்லும்போது, ரோஹிணி நீ உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணு தானே, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் உனக்கு சாதாரணமா, வெறும் பதினஞ்சு லட்ச ரூபா தானே கேட்டிருக்கேன், அதை உன்னால் வாங்கி தர முடியாதா, எனக்காக இப்போ அஞ்சு லட்ச ரூபா பணம் வாங்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வாங்கிக்கலாமா, நான் எப்படியாவது அந்த முத்துக்கிட்ட பணத்தை கொடுத்தாகணும், ஏன்னா உங்கள் அண்ணாமலை மாமா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரு, பணத்தை தரலனா நான் இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு, அதுவும் அந்த மீனா முத்து முன்னாடி நான் பணத்தை கொடுத்தாதான் நான் யாருன்னு அவங்களுக்கு புரிய வருமே தவிர்த்து பணத்தை கொடுக்காம அந்த முத்து பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நான் தலை குனிஞ்சு நிற்க முடியாதுமா, அந்த மீனா முன்னாடி மட்டும் நான் அவமானப்பட்டு நின்னேன்னா அவ்வளவுதான், அதனால் அஞ்சு லட்ச ரூபா பணத்தை நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது, உன் மாமா கிட்ட கேட்டு நீ தான் ஏற்பாடு பண்ணி தரணும், இன்னும் ஒரு நாள் வந்து நீ எடுத்துக்க, அதுக்குள்ளே உன் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி பேசு, உங்கள் அப்பா இப்போ எந்த நிலமையில இருக்காரு, அவர் வெளியில் வருவாரா இல்லையா, எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க, அப்படி இல்லைன்னா நீயும் மனோஜும் பேசாமல் மலேசியாவுக்கு கிளம்பி போய் உங்கள் அப்பாவுக்கு உதவி செஞ்சு சீக்கிரமாக அவரை வெளியில் கூட்டிகிட்டு வாங்க, மனோஜி நீயும் போய் உன் மாமனாரை பார்த்த மாதிரி இருக்கும், அவர் இப்போ எந்த நிலமையில இருக்காரு, அவர் என்ன பிஸ்னஸ் செய்கிறாரு, இங்கே உண்மையாகவே இந்த ரோஹிணிக்கு அங்கே வீடு எல்லாமே இருக்குதா அப்படின்னு இங்கே வந்த மனோஜ் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக விஜயா பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரோஹிணி, பணம்னா போதும் இந்த விஜயாத்தைக்கு, பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, அதனால் மீனா முத்துவோட பணத்தையே ஏமாற்றி மறைச்சி வைக்கணும்னு நினச்சவங்க தானே இவங்க, இதில் வேற இவங்க செஞ்ச இந்த வேலைக்கு அஞ்சு லட்ச ரூபா மீனா முத்துக்கிட்ட இவங்க கொடுக்கறதுக்கு நான் வந்து என் மாமா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் ஃபோன் பண்ணி வேற வாங்கி கொடுக்கணுமா, மலேசியாவில் எனக்கு எந்த சொந்தக்காரங்களுமே இல்லை, எனக்கு முதல்ல அப்பாவே இல்லை, இதில் வேற நான் மலேசியாவுக்கு மனோஜை கூட்டிகிட்டு போகணுமா, டிக்கெட் போடணுமா, அங்கே மட்டும் மனோஜ் வந்தால் என்னை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும், நான் எங்கே மனோஜை மலேசியாவுக்கு கூட்டிகிட்டு போகிறது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரோஹிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த விஜயா எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை என் பக்கம் திருப்பி விட்டு என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கணுன்னே நினைக்கிறாங்க. இவ்வளோ பணத்துக்கு நான் எப்படி ஏற்பாடு செய்கிறது? அந்த சிட்டி என்னடானா ரெண்டு லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்குறான், இவங்க என்னடானா அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்குறாங்க. என்கிட்ட பணம் என்ன நிறையாவா இருக்குது இவங்க கேட்குறப்பெல்லாம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு இங்கே ரோஹிணிக்கு ரொம்ப கோவமாகவும் வருது.
எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கணும் தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப பெரிய குழப்பத்தில் இருக்காங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் அண்ணாமலை முத்து மீனாவை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. முத்து, என்னதான் உங்கள் அம்மா நம்ம எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி இங்கே உங்களோட பணத்தை அந்த வக்கீல்கிட்ட இருந்து வாங்கியிருந்தாலும் சீக்கிரமாகவே உன் அம்மா எப்படியாவது அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருவாப்பா, நீ கவலைப்படாத. அப்படி மட்டும் விஜயா அந்த பணத்தை கொடுக்கலனா அப்புறம் நான் என்ன முடிவெடுப்பேன்னு பாருன்னு சொல்ல, அதுக்கு மீனாவும் வேண்டாம் மாமா, எங்களுக்கு அந்த பணமே வேண்டாம். ஆனால் எதுக்கெடுத்தாலும் அத்தை ஒரு பிரச்சனை வந்தாலே அதுக்கு மீனா தான் காரணம், மீனா குடும்பத்தில் உள்ளவங்களால தான் இப்படி நடக்குதுன்னு பேசும்போது தான் என்னால் தாங்கிக்க முடியல. ஆனால் என் மேலே தப்பே இருக்காது அப்படின்னு நீங்கள் இங்கே ஸ்ருதி ரவின்னு எல்லாரும் எனக்கு சப்போர்ட் செஞ்சு பேசும்போதெல்லாம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது மாமா. அது மட்டும் இல்லாமல் அத்தை பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த பிரச்சனையை நீங்கள் பெருசாக்காதீங்கன்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு அண்ணாமலையும் அதெல்லாம் சரி முத்து, இங்கே பார்வதியோட வீட்டில் வக்கீல் கொடுத்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை இங்கே விஜயா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு வச்சால அந்த பணத்தை அப்போ யார் எடுத்திருப்பா? கண்டிப்பாக பார்வதி எடுத்திருக்க மாட்டா. மீனாவும் அந்த பணத்தை எடுக்கல. அப்போ அங்கே பார்வதி வீட்டில் இருந்த பணம் எப்படி காணாமல் போச்சு, யார் எடுத்திருப்பாங்கன்ற உண்மை நம்மளுக்கு தெரிஞ்சுதானே ஆகணும் அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்குறாரு அண்ணாமலை. அதுக்குடனே முத்துவும் சரியாக சொன்னீங்கப்பா, இப்போ வரைக்கும் அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்ற உண்மை தெரியல. அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சால் அந்த பணமும் நம்மளுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குல்லப்பா அப்படின்னு சொல்லும்போது, சரிதான் முத்து, இந்த வக்கீலுக்கு பணத்தை கொடுக்க நீ நிறைய கடன் வாங்கியிருக்க, இதில் உன் காருக்காக வேற மாதம் மாதம் டியூ கட்டணும், உனக்குன்னே நிறைய செலவு இருக்கும்போது நீ சீக்கிரமாக மாடியில் ரூம் கட்டுவேன்னு நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். இந்த பணம்லாம் கிடைச்சா நீ சீக்கிரமாகவே ரூம் கட்டிடலாம் முத்து, அதுக்காக தான் சொல்கிறேன். நீ பேசாமல் பார்வதியை கூட்டிகிட்டு போய் பார்வதி வீட்டில் இருந்த அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் எப்படி காணாமல் போயிருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடு. இந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்கு கூட தெரிய வேண்டாம். நீ இப்படி செஞ்சேன்னா போலீஸே யார் அந்த பணத்தை எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சி பணத்தையும் வாங்கி கொடுத்துருவாங்க, நமக்கும் பணம் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்கிறாங்க, சரியாக சொன்னீங்கப்பா, நானே இப்படியெல்லாம் செய்யணும் தான் நினச்சேன், அதே மாதிரி நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே முத்து இங்கே விஜயாவுக்கு தெரியாமல் பார்வதியை பார்க்கறதுக்காக போகிறாரு. ப பார்வதியும் இங்கே முத்துவை பார்த்த உடனே, என்னப்பா முத்து, வீட்டில் பிரச்சனையெல்லாம் சரியாயிருச்சாப்பா அப்படின்னு கேட்க, அத்தை அதெல்லாம் சரியாயிருச்சு, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு நீங்கள் இன்னொரு உதவி செய்யணும். நீங்கள் தான் என்கிட்ட உண்மையை சொன்னீங்க, வக்கீல் மூலமாக அம்மாவுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடச்சிது அப்படின்ற உண்மையை சொன்னதை நான் யார்கிட்டையுமே சொல்லலை, நீங்களும் அம்மா கிட்ட சொல்லிடாதீங்க அத்தை அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் முத்து, நீ கவலைப்படாத. ஆமாம், என் என்கிட்ட ஏதோ உதவி கேட்டியே, என்ன உதவி முத்து அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லத்த, உங்கள் வீட்டில் இருந்த பணம் தானே காணாமல் போச்சு, எங்கள் அம்மாவோட பணமாகவே இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருந்து பணம் காணோன்னுட்டு நீங்கள் என் கூட வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்ற உண்மையும் தெரிய வந்துடும், அவங்க கிட்ட இருந்து பணத்தையும் வாங்கி கொடுத்துருவாங்க. மறுபடியும் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் கிடைச்சா எங்கள் பணம் தானத்தை கொஞ்சம் அங்கே எங்களுக்கும் வந்து வெளியில் கடன் கொடுக்கறதுக்கு அந்த பணத்தை வச்சு நாங்கள் பயன்படுத்திப்போம்ல, ஏன்னா இங்கே வந்து வக்கீலுக்கு கொடுக்க அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுக்கறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு நிறைய இடத்துல கடன் வாங்கியிருக்கோம். மாதம் மாதம் அதுக்கு வட்டி பணமும் கட்டணும், காருக்காக டியூவும் கட்ட வேண்டியது இருக்குத்த, நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல, நான் எப்படிப்பா முத்து வர்றது, போலீஸ்னாலே எனக்கு கொஞ்சம் பயம், அதனால தான் நான் வந்து வக்கீல்கிட்ட இருந்து தான் உங்கள் அம்மா விஜயா பணத்தை வாங்கினான்ற உண்மையவே சொன்னேன், மறுபடியும் என்ன கூப்பிட்டா எப்படி முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும், அத்தை நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன், இப்போ வரைக்கும் அந்த பணத்தை எடுத்தது யாருன்ற உண்மை தெரியாமல் அப்பப்போ எங்கள் அம்மா மீனா தான் இந்த பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வேணும்னே பிரச்சனை செஞ்சு என்ன இந்த வீட்டில் எல்லாரும் முன்னாடியே மாட்டி விட்டுட்டா அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க அத்தை. உண்மை என்னன்னு நான் நிரூபிச்சிட்டேன்னா மீனா மேலே தப்பே இல்லை, எங்கள் அம்மா மீனாவை சந்தேகப்பட்டது பெரிய தப்புன்ற உண்மை அவங்களுக்கும் தெரிய வரும், அந்த பணத்தை எடுத்தவங்களையும் நான் சும்மா விட போகிறதில்ல, பணம் எனக்கு கிடைச்சா மாதம் மாதம் கொஞ்சம் வ வட்டி பணம் கட்டுறதுக்கும் இல்லை வந்து மொத்த கொஞ்சம் கடன்லேருந்து வெளியில் வர்றதுக்கும் எனக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா மாடியில் வீடு கட்டணும்னு நான் சேர்த்து வச்ச பணம் எல்லாத்தையுமே வக்கீல்கிட்ட கொடுத்துட்டேன். இப்போதைக்கு என்கிட்ட பணம்னு எதுவும் பெருசாக இல்லத்த, நீங்கள் தான் உதவி செய்யணும். எனக்காக செய்யலைனாலும் உங்களுக்கு பிடிச்ச என் பொண்டாட்டி மீனாவுக்காக இந்த உதவியை நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே பார்வதியும், சரிப்பா முத்து, மீனாவுக்காக கண்டிப்பாக இந்த உதவியை செய்கிறேன், நானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அந்த பணத்தை யார் தான் அப்படி எடுத்தாங்கன்னு எனக்கும் தெரியும் தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா என் வீட்டில் உள்ள பணம் காணாமல் போயிருக்கு, என் வீட்டில் நானும் இங்கே உங்கள் அம்மா விஜயாவும் தான் இருப்போம், எங்களையும் மீறி என்னை ஏமாத்திட்டு அப்படி அந்த பணத்தை எடுத்தது யாருன்னு தெரிஞ்சா எனக்கும் நல்லது தான் முத்து அப்படின்னு சொல்லி இங்கே பார்வதி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவும் பார்வதியும் சேர்ந்து அங்கே போலீஸை பார்க்க போகிறாங்க. போனதுக்கப்புறமா நடந்த எல்லா விஷயத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க பார்வதி. அங்கே அலமாரியில் இருந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை காணும், வீட்டுக்கு பெருசாக வேறு யாரும் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க என் பசங்கன்னு யாருமே வரலை, விஜயா மட்டும்தான் அங்கே டான்ஸ் கிளாஸ் நடத்திட்டு இருக்கா, அவளும் அந்த பணத்தை எடுக்கல சார், அதனால் யார் அந்த பணத்தை எடுத்தாங்கன்னு நீங்கள் தான் சார் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல உடனே போலீஸும் பார்வதி கிட்ட கேட்குறாங்க, வேற யாராவது உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களான்னு சொல்ல அதுக்கு உடனே இங்கே முத்துவும், ஆமாம் சார், இங்கே மீனா பூ கொடுக்கறதுக்காக போயிருக்கா, ஆனால் பூ கொடுத்துட்டு உடனே அவள் வெளியில் வந்துட்டா, ஆனால் வேற யாரும் போனாங்களான்னு தெரியலன்னு சொல்ல உடனே யோசனை செஞ்ச இங்கே பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் சார், இங்கே விஜயாவோட இன்னொரு மருமக ரோஹிணி எப்பயும் இல்லாமல் என்னை பார்த்து பேசுறதுக்காக வந்தா, எனக்கு உடம்பே முடியலன்னு சொன்ன உடனே எனக்கு எல்லா உதவியும் செய்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டே, ஆமாம் விஜயாத்தை மனசு மாறி எப்படி மீனா தம்பியோட மீனா தம்பி மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்ற விஷயத்த என்கிட்ட கேட்டப்ப நானும் நடந்த எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருந்தேன். என்கிட்ட இருந்த பணத்தை கூட எடுத்து நான் ரோஹிணி கிட்ட மட்டும்தான் சார் காமிச்சேன், வேறு யார்கிட்டையுமே நான் காமிக்கல அப்படின்ற உண்மையை சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே தான் முத்துக்கு தெரியுது, அத்தை என்னத்தை சொல்கிறீங்க, அப்போ அந்த பார்லர் அம்மாவும் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களா, அப்போ அம்மா மூலமாக கிடைச்ச அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நீங்கள் வந்து பார்லர் அம்மா கிட்ட எடுத்து வேற காமிச்சிங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா முத்து, அந்த சாவி வச்சது எடுத்தது அப்புறம் அலமாரியில் பணம் வச்சது எல்லாத்தையுமே ரோஹிணியும் பார்த்தா. ஆனால் மீனாவுக்கு இது எதுவுமே தெரியாது. ரோஹிணி கிட்ட ரோஹிணிக்கு மட்டும்தான் என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்குன்ற உண்மையே தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே உடனே முத்து சொல்கிறாரு, சார் சார் நீங்கள் வேணும்னா மீனாவையும் ரோஹிணியவும் கூப்பிட்டு விசாரிங்க சார், உண்மை என்னன்னு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பார்லலம்மா நிறையா பொய் சொல்லுவாங்க சார். அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்றதுனால அவங்கள தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் என் பொண்டாட்டி மீனாவுக்கு சரியான வசதி வாய்ப்பு இல்லைன்றதுனால அவள் எது சொன்னாலும் அவளுக்கு பெரிய பிரச்சனையை செஞ்சு ரொம்ப திட்டிக்கிட்டே இருப்பாங்க. மீனாவையும் என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப எங்கள் அம்மா நிறைய பிரச்சனை செய்கிறாங்க சார். நீங்கள் மட்டும் இந்த உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பார்லர் அம்மா தான் அப்படின்ற உண்மை தெரிய வந்தாதான் எங்கள் அம்மாவுக்கு தெரியும் மீனாவோட அருமை என்னன்னுட்டு அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. இங்கே முத்துவுக்கு இங்கே ரோஹிணி மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. பணம் விஜ் பார்வதி வீட்டில் இருந்தது இங்கே ரோஹிணிக்கு தான் தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பாக அவள் தான் எடுத்திருப்பா போல அப்படி இந்த பார்லர் அம்மா தான் இந்த பணத்தை எடுத்திருக்கணும். பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் ஒன்றுமே தெரியாமல் வீட்டில் பிரச்சனை நடந்தப்ப அமைதியால் இருந்திருக்காங்க அப்படின்னு இங்கே முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே போலீஸும் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, என்ன ஏதுன்னு விசாரித்து சீக்கிரமாகவே உண்மையை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லும்போது முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்வதி கிட்ட, அத்தை ரொம்ப நன்றி அத்தை, நீங்கள் மட்டும் இந்த உதவியை செய்யலைன்னா மீனா மேலே தான் தப்பு இருக்குன்னு எங்கள் அம்மா திட்டிக்கிட்டே இருந்திருப்பாங்க, அவமானப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் இனி உண்மை சீக்கிரமாகவே வெளியில் வரப்போகுது, இந்த பார்லர்லம்மா வசமாக மாட்ட போகிறாங்க அத்தை அப்படின்னு சொல்லி இங்கே பார்வதி கிட்ட பேசிட்டு பார்வதியை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்து விட்டுறாரு. அப்போ தான் பார்வதி யோசிக்கிறாங்க, எனக்கு இப்போ தான் தோணுது, மீனா வந்து நமக்கு உதவி செய்ய வந்தா, ஆனால் ரோஹிணி வந்தது அந்த விஜயாவை பற்றி விசாரிக்கிறதுக்கும் விசாரிக்கிறதுக்காகவும் கேட்கறதுக்காகவும் வந்திருக்கா. முத்து சொன்ன மாதிரி ஏன் ரோஹிணி அந்த பணத்தை எடுத்திருக்க கூடாது? இதை நானும் யோசிக்கல, விஜயாவும் யோசிக்கல, அதான் போலீஸ்கிட்ட சொல்லிட்டோம்ல, இன்னும் சீக்கிரமாகவே உண்மை தெரிய தான் போகுது அப்படின்னு இங்கே பார்வதி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி தன்னுடைய பார்லருக்கு போயிட்டு வேலை எதுவுமே செய்ய முடியாமல் விஜயா மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க. அந்த சமயம் இங்கே ரோஹிணியோட ஃப்ரெண்ட் வித்யா ரோஹிணியை பார்க்க வர உடனே வித்யா வந்து கேட்குறாங்க, என்ன ரோஹிணி இன்னைக்கு நீ ஃபோன் பண்ணவும் இல்லை, எந்த வேலையும் செய்யாமல் இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, என்ன சொல்கிறது வித்யா, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை என்னைக்கு பார்வதி அத்தை வீட்டிலேருந்து எடுத்தனோ அன்னையிலேருந்து நான் வசமாக மாட்டிப்பனோன்னு ஒரே பய பயமாகவே இருக்குது. இதில் வேற அந்த வக்கீல் கிட்ட இருந்து தான் விஜயாத்தை பணத்தை வாங்கி பார்வதி அத்தையோட வீட்டில் வச்சுருந்தாங்க, அந்த பணம் தான் காணாமல் போயிருக்குன்ற உண்மையை முத்து வேற கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் அந்த பணத்தை யார் எடுத்தாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரிய வர வரலை. ஆனால் இப்போ வக்கீல்கிட்ட விஜயாத்தை பணம் வாங்கினதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதால அண்ணாமலை அங்கிள் என்னவோ முத்துவும் இங்கே மீனாவும் செலவு செஞ்ச அஞ்சு லட்ச ரூபா பணத்தையும் இங்கே விஜயா அத்தை வந்து முத்து மீனாக்கு கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா அவங்க வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொன்னதால் விஜயாத்தை அவ்வளோ பணத்தை எப்படி ஏற்பாடு செய்யன்னு தெரியாமல் உடனே இங்கே உன் அப்பா கிட்ட பணத்தை கேட்டு வாங்கு, உன் மாமா கிட்ட கேட்டு எனக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா பணத்தை இப்போவே வாங்கி கொடுன்னு என்கிட்ட அவ்வளோ பணத்தையும் கேட்டால் நான் என்ன செய்கிறது? பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணனே தெரியல. நான் சொன்னது எல்லாமே பொய்யாச்சே. உண்மையாகவே எனக்கு அப்பா மலேசியாவில் இருந்தால் கூட கேட்டு வாங்கி கொடுத்துருப்பேன். அப்படி தான் எனக்கு யாருமே இல்லையே, என்ன செய்யன்னு தெரியாமல் தான் ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன் வித்யா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வித்யாவும் இதுக்கு தான் சொன்னேன், நீ வந்து ரொம்ப பொய் சொல்லிக்கிட்டே இருக்க, குடும்பத்தை ஏமாற்றிக்கிட்டே இருக்க, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னை பற்றின உண்மை எல்லாமே வெளியில் வரப்போகுது, யாரையும் இப்படி ஏமாத்தாதன்னு நீ தான் என் சொல் பேச்சையே கேட்கல, இப்போ அழுது என்ன பிரயோஜனம் ரோஹிணி? உன் குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு முன்னாடி நீ இதை பற்றி யோசனை பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ அப்பா கிட்ட பணத்தை வாங்குன்னு உங்கள் அத்தை கேட்ட உடனே என்ன செய்யன்னு யோசிக்கிற. ஏற்கனவே அந்த சிட்டிக்கு சிட்டி கேட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுக்க முடியாமல் தான் இங்கே பார்வதி வீட்டில் இருந்த பணத்தை வேற எடுத்த. இப்போ அஞ்சு லட்ச ரூபா பணத்தை எப்படி எப்படி ஏற்பாடு செய்ய போகிற அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒன்றும் புரியல. இல்லைன்னா இப்போவே மலேசியாவுக்கு கிளம்பு, உண்மையாகவே நீ பணக்காரி தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் வித்யாத்த விஜயாத்த சொல்கிறாங்க. நான் மாட்ட போகிறேன்னு நினைக்கிறேன் வித்யா, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் இருக்க மீனா எப்பயும் போல் கிச்சனில் அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. வெளியில் வேலைக்கு போன ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. இங்கே பார்லர்லேருந்து வீட்டுக்கு வர ரோஹிணியும் யோசனை பண்ணிக்கிட்டே வராங்க. வீட்டுக்கு போன உடனே விஜயாத்தை நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க. உன் மாமா கிட்ட இந்த பணத்தை பற்றி பேசுனியா, எப்போ பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்களே, என்ன பதில் சொல்லன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. இதை பார்த்த விஜயாவும் என்ன இந்த ரோஹிணி என்னை பார்த்துட்டு அமைதியாக ரூமுக்கு போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி என்ன ரோஹிணி நான் இங்கே இருக்கேன், என்னை கண்டுக்காம நீ பாட்டுக்கு போறியே அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை இல்லத்த, ஏதோ ஒரு யோசனையாக வந்துட்டேன், என்னத்த அப்படின்னு கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, நான் தான் சொன்னேனே பணத்தை ஏற்பாடு பண்ண சொல்லி, உன் மாமா கிட்ட பேசிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. பணம் தானத்தை மாமா கிட்ட பேசிட்டேன், அவர் சீக்கிரமாகவே பணத்தை வந்து அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் முத்து மீனா முன்னாடி அவமானப்பட்டு நிற்க நான் விடமாட்டேன், அந்த பணத்தை நான் தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லும்போது அதான பார்த்தேன், என் பணக்கார மருமக எப்பயுமே எனக்கு துணையாக இருக்கிறது நீ மட்டும் தானே, சீக்கிரமாக பணத்தை அனுப்ப சொல்லுமா, அப்படி இல்லைன்னு வையி நீயும் மனோஜும் இல்லை நானும் கண்டிப்பாக மலேசியாவுக்கு போய் உங்கள் அப்பா என்ன பிஸ்னஸ் செய்கிறாரு, நீ மலேசியாவில் எங்கே இருந்த அப்படின்ற எல்லாத்தையும் பார்த்துட்டு வரணும், உன் சொந்தக்காரங்களையும் நான் பார்த்தே ஆகணும், ஏன்னா அவங்க தான் வரமாட்டேங்கிறாங்க, நாமளாவது அங்கே போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வேண்டாம் த, இங்கே மனோஜ் பிஸ்னஸ் செஞ்சிட்டு இருக்கும்போது அப்படியே விட்டுட்டு அங்கே போனால் சரிப்பட்டு வராது, பணத்தை எப்படியாவது நான் வாங்கி கொடுத்துட்றேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க ரோஹிணி. அந்த சமயம் இங்கே விஜயாவோட வீட்டுக்கு போலீஸ் வந்து நிற்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் சார் என்ன சார் ஆச்சு, யாரை தேடி வந்திருக்கீங்கன்னு கேட்க, மீனா ரோஹிணி இவங்களை தேடி வந்திருக்கேன். பார்வதியோட வீட்டில் இருந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் காணும், வீட்டில் வச்ச பணத்தை அப்படி யார் தான் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பணமும் அவங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த பார்வதி வர வர என் பேச்சை கேட்காம அவ இஷ்டத்துக்கு இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளே, அது மட்டும் இல்லாமல் இது எதுக்கு பார்வதிக்கு தேவையில்லாத வேலை, பார்வதி என்னை கேட்காம எதுக்காக இப்படி செஞ்சா அப்படின்ற மாதிரி விஜயா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை யோசிக்கிறாங்க, இதெல்லாம் முத்து வந்து போய் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பான் போல, பார்வதியை கூட்டிகிட்டு போயிட்டு சரியாக தான் எல்லாம் நடக்குது, அந்த பணத்தை அப்படி யார் தான் எடுத்தாங்க பார்வதி வீட்டில் இருந்துன்னு தெரியணும்ல அப்படின்னு நினச்ச அண்ணாமலையும் வாங்க சார் வாங்க, ஏமா ரோஹிணி மீனா இங்கே வாங்கம்மா, இங்கே போலீஸ் உங்களை தேடி தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே போலீஸ் உடனே மீனாவை பற்றி ஏற்கனவே வெளியில் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு, ரோஹிணியை பற்றியும் போலீஸ் நல்லா விசாரிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா கிட்ட என்ன ஏதுன்னு அங்கே பார்வதியோட வீட்டுக்கு அவங்க எதுக்காக போனாங்க எல்லா உண்மையவும் வந்து விசாரிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோஹிணியை பார்த்து பேச ஆரம்பித்த போலீஸும், ஆமாம் நீங்கள் ஒரு பெரிய பார்லர் வச்சு நடத்துகிறதா கேள்விப்பட்டேன், அது உங்கள் பார்லரா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் சார் அந்த பார்லரோட ஓனரே நான் தான், ஆனால் அந்த பார்லர் வைக்க காரணமே எங்கள் அத்தை விஜயா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே ரோஹிணி ரோஹிணிக்கு சப்போர்ட் செய்கிற மாதிரி விஜயாவும், ஆமாம் சார் ரோஹிணி ஒன்றும் மீனா மாதிரி இல்லை, ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க அப்பா மலேசியாவில் இருக்காரு, இவ கூட மலேசியாவிலேருந்து இப்போ தான் சார் இங்கே வந்து பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கா, ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணு சார்னு சொல்லும்போது உடனே போலீஸ் ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் மலேசியாவில் இருந்தீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார் மலேசியாவில் தான் இருந்தேன், கொஞ்சம் பிரச்சனை எங்கள் அப்பா கூட பேச மாட்டேன்னு சொல்லி இங்கே வேலைக்காக இங்கே வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் மலேசியாவில் தான் இருந்தீங்க, உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்காருன்னா அவங்க நீங்கள் உன் மலேசியாவில் இருந்ததுக்கு உண்டான ஏதாவது ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா, அதாவது நீங்கள் அந்த ஊருக்கு போகிறதுக்கும் வரதுக்கும் ஏதாவது வச்சுருந்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி ஆதாரத்தெல்லாம் நீங்கள் காமிங்களேன் அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க.
உங்கள்.
உடனே அதெல்லாம் என்கிட்ட இருந்துச்சு சார், இப்போ பார்லரில் இருக்குது, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே ஆமாம் கார்டெல்லாம் வச்சுருப்பீங்கல்ல, நீங்கள் எங்கே இருந்தீங்க, உங்கள் அட்ரஸ் என்னது அப்படின்னு நான் வந்து பார்க்கணும், கொஞ்சம் கார்டெல்லாம் கொண்டு வந்து காமிக்கிறீங்களான்னு சொல்ல, என் அட்ரஸை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நானே பக்கத்தூரில் தான் இருந்தேன், என்னுடைய கார்டில் அட்ரஸ்ன்னு பார்த்தா எங்கள் அம்மா வீட்டு அட்ரஸ் தான் இருக்குது, இவர் வேற மலேசியாவில் இருந்த நான் வேற கண்டுபிடிக்கணுன்றதுக்காக இப்படி இதெல்லாம் கேட்டுட்ருக்காரு, ஆதாரத்துக்காக வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு, இல்லை சார் இப்போ எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. உடனே அங்கே வந்த போலீஸும், அது எப்படிமா இருக்கும், நீங்கள் உண்மையாகவே மலேசியாவிலேருந்து வந்தவங்களா இருந்தால் தானே உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கும், உங்களை பற்றி நான் நல்லா விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன், உங்களுக்கு அம்மா உங்கள் பையன் எல்லாரும் பக்கத்து ஊரில் தானே இருக்காங்க, அப்புறம் எதுக்குமா இவங்க குடும்பத்தையே ஏமாற்றி இந்த மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு போலீஸ் எல்லா உண்மையவும் இங்கே வந்து வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் ரோஹிணி கிட்ட கேட்க ஆரம்பிக்க, ரோஹிணி, சார் என்ன சார் சொல்கிறீங்க? நீங்கள் வேற யாரை பற்றியோ விசாரிச்சுட்டு வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க உடனே போலீஸும், ஏமா ரோஹிணி, வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்துற மாதிரி என்னையும் ஏமாத்திரலான்னு பார்க்குறியா? பார்வதி அவங்க வீட்டில் இருந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்தது நீதானம்மா அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. ரோஹிணிக்கு நான் அந்த பணத்தை எடுக்கல அப்படின்னு சொல்ல முடியாமல் எந்த பதிலுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே விஜயாவும், ரோஹிணி அப்போ அந்த பணத்தை எடுத்தது நீதானா? அது மட்டும் இல்லாமல் ஏதோ மலேசியாவில் தான் அப்பா இருக்காரு, நான் அங்கே தான் இருந்தேன்னா சொன்னீங்க என்கிட்ட, அது கூட பொய்யா? ஆமாம், அவர் ஏதோ ஆதாரம் கேட்டாருன்னா நீ கொடுக்க வேண்டியதானே? அவர் என்னவோ நீ மலேசியாலலாம் இல்லை, பக்கத்து ஊரில் உங்கள் அம்மா இருக்கிறதா சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ நீ சொன்னது எல்லாமே பொய்யா? என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டியா அப்படின்னு கேள்வி கேட்க அங்கே வந்த போலீஸும், ஆமாம்மா உங்கள் மருமக சொன்னது எல்லாமே பொய் தான். இப்போ வரைக்கும் அவங்க எந்த ஆதாரத்தையும் காட்டலை, அவங்கக்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. ஏன்னா உங்களை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க உங்கள் பையனை கல்யாணம் பண்ணுறதுக்காக. உங்கள் மருமக ரோஹிணி ஏற்கனவே கல்யாணமாகி அவங்களுக்கு ஒரு பையன் வேற இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து ஊரில் தான்மா இருக்காங்க. எல்லாம் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கோம். இவங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் கூட விசாரித்தோம். அவங்க எங்களை பார்த்த உடனே பயந்துக்கிட்டு இவங்க ஃப்ரெண்டு வித்யா எல்லா உண்மையும் எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. இத்தனை நாள் நம்ப வச்சு ஏமாத்தின ரோஹிணியை இனியும் நீங்கள் நம்பாமல் இருங்க. பணத்தை எடுத்தது இவங்க தானே தெரிஞ்சு போச்சு. நல்ல வேளை இங்கே முத்துவும் உங்கள் பார்வதியும் வந்து எங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போய் தான் இந்த உண்மையெல்லாம் எங்களுக்கு தெரிய வந்தது. முதல்ல இந்த பணத்தை திருப்பி கொடுங்க, அப்படி இல்லைன்னா எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கே கூப்பிடுறாங்க போலீஸும். இங்கே ரோஹிணிக்கு என்ன சொல்லனே தெரியல. இந்த முத்துவால் தான் இப்போ நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். எந்த உண்மைலாம் தெரியக்கூடாது, நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சனோ அது எல்லாமே வீடு தேடி வந்த போலீஸால் இப்போ எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுன்னு தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. உடனே இங்கே ஸ்ருதியும், என்ன ரோஹிணி இப்படியா நீங்கள் ஏமாத்துவீங்க? நல்லா படிச்சிருக்கேன், பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னா சொன்னதெல்லாம் சரி, ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மையை கூட மறைச்சு மனோஜை கல்யாணம் பண்ணணும்னா இதெல்லாம் பெரிய தப்புன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏதோ மீனா செய்யாத தப்புக்கு விஜயாத்தை என்ன பேச்சு பேசி மீனாவை வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பணும்னு திட்டம் போட்டாங்க. அத்தை பார்த்தீங்களா, உங்கள் மருமக ரோஹிணி நீங்கள் பணக்காரின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அவங்க பணக்காரியும் கிடையாது, அவங்க மனோஜுக்கு ஏற்ற ஒரு மனைவியாகவும் இல்லை. பாருங்க, அவங்க ஏற்கனவே கல்யாணமானவங்களாம், அவங்களுக்கு பையன் வேற இருக்கான். அவங்க அம்மா பக்கத்து ஊரில் இருக்கும்போதே எனக்கு அம்மா இல்லைன்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க உங்கள் மருமக ரோஹிணி அப்படின்னு ரொம்ப கோவமாக ஸ்ருதி சொல்லும்போது விஜயாவுக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. நான் என்னெல்லாம் நினச்சேன், ஆனால் அந்த ரோஹிணி இப்படிப்பட்டவளாக இருந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பலார் பலார்னு வைக்கிறாங்க விஜயா. இப்படியா நம்ப வச்சு ஏமாத்துவ? ஏற்கனவே கல்யாணமான உனக்கு இப்போ வந்து மறுபடியும் எங்களை ஏமாற்றி மனோஜை எதுக்காக கல்யாணம் செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ரோஹிணி, என் வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன், உங்களெல்லாம் ஏமாற்றணும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பார்லம்மா நீங்கள் பேசுனதெல்லாம் நம்பி நாங்கள் ஏமாந்த வரைக்கும் போதும். இப்போ மட்டும் போலீஸ் உண்மையை சொல்லாமல் இருந்திருந்தா இனியும் ஏமாற்றிக்கிட்டே இருந்திருப்பீங்க, மீனாவை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப திட்டம் போட்டுட்டும் இருந்திருப்பீங்க.
இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா நான் தான் சொன்னேனேப்பா, இந்த பார்லமா நிறைய உண்மையை மறைச்சிருக்காங்க, என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளியில் வரப்போகுதுன்னுட்டு. இப்போ பார்த்தீங்களா வசமாக மாட்டிக்கிட்டாங்க இந்த பார்லமா அப்படின்னு முத்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. உண்மை எல்லாமே தெரிஞ்சதால உடனே மீனா சொல்கிறாங்க விஜயாவை பார்த்து, அத்தை இப்போவாது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் வச்சிருந்த அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம், பார்வதி அத்தை வீட்டில் இருந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை நான் எடுக்கவே இல்லை, உங்கள் மருமக ரோஹிணி தான் எடுத்திருக்காங்கன்னு புரிஞ்சு போச்சாத்த. இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்னத்தை செய்ய போகிறீங்க? என்னை என்ன பேச்சு பேசுனீங்க? உன் குடும்பமே இப்படி தான், உன் தம்பி மாதிரி தான் இப்படி பணத்தை எடுத்து என்னை ஏமாத்திட்டியான்னு கேள்வி கேட்டிங்களே. இப்போ ரோஹிணி செஞ்ச இந்த வேலைக்கு அவங்கள கேள்வி கேளுங்கத்த. இனி அவங்க இந்த வீட்டில் இருந்தே ஆகணுமா என்ன? இப்படிப்பட்ட மருமகளை நீங்கள் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு என்ன பேசவோ என்ன அவமானப்படுத்தவோ உங்களுக்கெல்லாம் என்னத்தை தகுதி இருக்குது அப்படின்னு மீனா நல்லா வெளுத்து வாங்குறாங்க விஜயாவை. உடனே ரோஹிணி அங்கே வந்த போலீஸ்கிட்ட மன்னிப்பு கேட்டு, நான் பார்வதி அத்தை வீட்டில் இருந்த பணத்தை எடுத்தது நான் தான், அந்த பணத்தை வேணா நான் திருப்பி கொடுத்துட்றேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி எல்லார் முன்னாடியுமே ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. இது எல்லாத்தையுமே பார்த்த விஜயா கண் கலங்கி போயிருக்காங்க. இந்த ரோஹிணியை நம்பி என் பையன் மனோஜோட வாழ்க்கையை நானே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேனே, இவ ஏற்கனவே கல்யாணமானவ, அதுவும் இந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வேற எடுத்திருக்கா, இப்படி ஒவ்வொரு உண்மையாக மறைச்சி என் குடும்பத்தையே ஏமாத்திட்டாளே அப்படின்னு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க விஜயா.